உலகெங்கும் நிறைந்துள்ள சிம்ம ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது இந்த சிம்மம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக சிம்ம ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். எனவே நமது புதிய சிம்மராசி நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடவும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய தின ராசி பலன்களை காணலாம்.
இன்றைய தினம் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை.
இன்றைய தின சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ஏழாம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளார். ராசி அதிபதி சூரியனையும் ஐந்தாம் பார்வையாக குரு பார்த்து கொண்டுள்ளார். இன்றைய தினம் மூன்றாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். சந்திரனும் குரு பார்வையை பெறுகிறது. உங்களது தொழிலில் இன்று புதிய முதலீடுகளை செய்வதற்கு உங்களது நண்பர்களின் உதவியுடன் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும் பொன்னான நாள். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் இன்று மேற்கொள்ள உகந்த நாளாக இன்று அமைந்துள்ளது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்த உடல் உபாதைகளுக்கு நீங்கள் இன்று மருத்துவத்தை மாற்றி வேறு மருத்துவத்தை நீங்கள் செய்வது சிறந்த பலனை அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓரிரண்டு வாரங்களுக்கு நீங்கள் உங்களது மருத்துவ முறைகளை மாற்றி பாருங்கள். பெரிய பெரிய தோல்விகளையும் வீழ்ச்சிகளையும் நீங்கள் சந்தித்திருந்தாலும் இன்று துவண்டு மீண்டும் புத்துணர்வுடன் எழுந்து வரக்கூடிய அற்புதமான காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளது. நீண்ட நாட்களாக உங்களது மனதில் ஒரு எண்ணங்கள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். இந்த காரியத்தை செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் நீண்ட நாட்களாக வெறும் எண்ணங்களாகவே இருந்தது. இன்று செயல் வடிவம் பெற்று திட்டமிட்டு முடித்து விடுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவு மிகவும் திருப்திகரமானதாக இருக்கும். அடுத்து நமது சிம்மராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்பொழுது காணலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் தென்படும் நாளாக உள்ளது. நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டு பட்டியலிட்டிருந்த அனைத்து காரியங்களையும் இன்று முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக அனைத்தும் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வெளியில் செல்லும் பொழுது பயணங்களில் மிகுந்த விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ஹெல்மெட் போன்ற பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொள்வது அவசியம். இன்றைய தினம் உங்களது மனைவியின் உடல்நலத்தில் நீங்கள் சற்று அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து.
நன்றி நண்பர்களே. நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு திருப்திகரமானதாக இருந்ததா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது அன்பும் ஆதரவும் என்றுமே எங்களுக்கு முக்கியமான ஒன்றாகும். எனவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக சுட சுட கிடைக்கப்பெறும். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மற்ற ராசிகளுக்கான தினப்பலன் வீடியோக்களின் லிங்கை கொடுத்துள்ளேன். அதனை கிளிக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். Thank you friends, have a wonderful day.